நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏஷியன் பெயிண்டில் வர damp sheet exterior advance primer வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துலேருந்து 5 வருஷமாக வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்காங்க. இந்த வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமர் எப்படி யூஸ் பண்ணலாம், எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், எவ்வளோ தண்ணி மிக்ஸ் பண்ணலாம், அதோட ரேட் என்ன, எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு A to Z இந்த வீடியோவில் சொல்லலாம் இருக்கிறோம், காட்டலாம் இருக்கிறோம். வீடியோ பக்கத்து மட்டும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கிடைச்சிருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, ஏஷியன் பெயிண்டில் இந்த damp sheet water proof primer வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 இயர்ஸ் ஏற்கனவே வாங்கி யூஸ் பண்ணியிருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம். இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் ஷீட் எக்ஸ்டீரியர் அட்வான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்டி உள்ள வாட்டர் ப்ரூஃபிங் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நான் அதை வாங்கி யூஸ் பண்ணேன், வேறு லெவலாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிராக் வரதை தடுத்துடும். அதே மாதிரி பாருங்க, இந்த ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வால்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி மொட்டை மாடிக்கு தரைக்கும் யூஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைமர் நம்ம யூஸ் பண்ணுறதால டாப் கூட யூஸ் பண்ணுற கலர் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா 10% வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கவரேஜ் கொடுக்கும். நான் இந்த ப்ரைமர் 10 லிட்டர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த 10 லிட்டருடைய எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2899 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து 1 லிட்டர் பேக்கிங்கோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 354. 4 லிட்டர் பேக்கிங் கேட்டிங்கன்னா 1196. அதுவே 10 லிட்டரு கேட்டிங்கன்னா நீங்கள் 2816. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டரு பேக்கிங் இருக்குது. அது வந்து வாங்குற மாதிரி இருந்தால் 5485. எம்ஆர்பி ரேட் தான் சொல்லியிருக்கேன். இந்த ரேட்டை விட குறைவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இந்த டேம் ஷீட் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில், அதாவது எக்ஸ்டீரியரில் யூஸ் பண்ணக்கூடியது, மொட்டை மாடிக்கும் யூஸ் பண்ணக்கூடியது. ஆனால் இந்த ப்ரைமர் நம்ம வீட்டுக்குள்ளே அடிக்கலாம்னு கேட்டிங்கன்னா அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இந்த ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோலர்லேயும் அப்ளை பண்ணலாம், ப்ரஷ்லேயும் அப்ளை பண்ணலாம். ப்ரைமர் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி காட்டுற பாருங்க. இந்த ப்ரைமர் நீங்கள் வால்ஸில் யூஸ் பண்ணுற மாதிரியா இருந்தால் நீங்கள் எவ்வளோ தண்ணி மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கு 10 ml, அதாவது பார்த்தீங்கன்னா 10 லிட்டருக்கு 1 லிட்டரும் 20 லிட்டருக்கு 2 லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணாவே போதுமானது. நல்லா ஏரியா கவரேஜ் வரும், பெயிண்ட் நல்லா நைஸாக இருக்கும். நீங்கள் தண்ணி வந்து அதிகமாகலாம் சேர்க்க தேவையில்லை. அதுவே நீங்கள் இந்த ப்ரைமர் வந்து நீங்கள் மொட்டை மாடிக்கு யூஸ் பண்ணுற மாதிரியா இருந்தால், தரைக்கு யூஸ் பண்ணுற மாதிரியா இருந்தால் அப்போ என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா 3 லிட்டருக்கு 1 லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணால் போதுமானது. நம்ம டேம் ஃப்ரூட்டில் எப்படி மிக்ஸ் பண்ணமோ அந்த மாதிரி 3 லிட்டர் பெயிண்ட்டுக்கு 1 லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணணும் தரைக்கு அடிக்கிற மாதிரி இருந்தால். அதுவே நீங்கள் இந்த மாதிரி வால்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர்லேயோ அல்லது இன்னர்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற ஐடியா இருந்தால் அப்போ என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 லிட்டருக்கு 1 லிட்டர் தண்ணியும் 20 லிட்டருக்கு 2 லிட்டர் தண்ணியை மிக்ஸ் பண்ணணும். அதாவது 1 லிட்டருக்கு 10 ml தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து இதை விட தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக குறைவாக வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வைக்காமல் கூட அப்படியே கூட அடிக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம் தான். ஆனால் நம்மளுக்கு வந்து அடிக்கிறதுக்கு நல்லா இருக்கணும், ஃபினிஷிங் நல்லா வரணும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்து சேர்த்துக்கலாம். ஆனால் நான் பாருங்கள், இப்போ நான் தண்ணியை மிக்ஸ் பண்ணலை, வீட்டுக்குள்ளே தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்க்காத வால் தான், ரீபெயிண்டிங் ஒர்க் வந்து யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், பெயிண்ட் எந்த அளவுக்கு நல்லா மினு மின்னு இருக்குது பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது, செம குவாலிட்டியாக இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்கக்கூடிய ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸில் ஒவ்வொரு ஸ்கொயர் ஃபீட் அளக்கும் பட்சத்தில் 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அதை விட கூடுதலாகவே இருக்குது. இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நான் வாங்கிட்டு வந்த ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அந்த 10 லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் மட்டும் தான் காலியாக இருக்குது. மீதி 7 லிட்டர் அப்படியே இருக்குது. அந்த அளவுக்கு ஏரியா கவரேஜ் செம்மையாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா 400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1 லிட்டர் ப்ரைமர் இருந்தாவே போதுமானது இந்த மாதிரி வால்ஸுக்கு. அதேமாதிரி நான் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுற இந்த வால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வால் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்க்காத வால் தான். ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைஸாக இருந்தாலும் பட்டி பார்க்காத வால். இந்த வாலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் 400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1 லிட்ரு பெயிண்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ப்ரைமர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 3 ரூமுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் மட்டும் தான் காலியாக இருக்குது. அந்த அளவுக்கு ஏரியா கவரேஜ் செம்மையாக இருக்குது. இந்த டேம் ஷீட் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா டெர்ரஸுக்கும் அடிக்கலாம், அதாவது மொட்டை மாடிக்கு அடிக்கலாம், அல்லது வீட்டுக்குள்ளே தரை அல்லது இந்த பால்கனி இந்த மாதிரி ஏரியாக்களையும் தரைக்கு அடிக்கிறதா இருந்தாலும் தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நாங்கள் மொட்டை மாடிக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு மேலே நம்ம கூலிங் பெயிண்ட் அடிக்கணும்னு வச்சாலும் டேம் ப்ரூஃபுக்கு மேலே அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபஸ்ட்டு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெரஸ்க்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவே நீங்கள் வந்து எங்களுக்கு வெயில் பிரச்சனை இல்லை, வாட்டர் ப்ரூஃபிங் எங்களுக்கு இதுவே போதும் 5 வருஷத்துக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதே கூட நீங்கள் 2 கோட்டிங் அல்லது 3 கோட்டிங்கை மொட்டை மாடியில் அடிச்சுட்டிங்கன்னா அதுவே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.